திருமணத்தை மீறிய காதலுக்கு தடையாக இருந்த கணவனை கூலிப்படையை வைத்து கொலை செய்ய முயற்சித்த மனைவி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பது குறித்து பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே மேவளூர் குப்பம் பகுதியை சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். இவரது மனைவி 38 வயதான பவானி. இருவரும் அதே பகுதியில் உள்ள பேரம்பாக்கம் தண்டலம் சாலையில் பிரியாணி கடை நடத்தி வந்துள்ளனர். இந்த கடையில் திருவாரூரை சேர்ந்த மதன்ராஜ் என்பவர் பிரியாணி மாஸ்டராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் பிரியாணி மாஸ்டர் மதன்ராஜுக்கும் பவானிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இந்த பழக்கம் திருமணத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. இதை அறிந்த ஹரிகிருஷ்ணன் மதன்ராஜை வேலையிலிருந்து நீக்கியுள்ளார். இருப்பினும் இருவருக்கும் இடையே பழக்கம் தொடர்ந்து வந்துள்ளது. பவானியும் மதன்ராஜும் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்துள்ளனர். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தொடர்ந்து தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் திருமணத்தை மீறிய உறவுக்கு இடையூறாக இருந்த ஹரிகிருஷ்ணனை கொலை செய்ய இருவரும் திட்டம் தீட்டியுள்ளனர். அதன்படி மதன்ராஜ் கூலிப்படைக்கு 15 லட்சம் ரூபாய் கொடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஹரிகிருஷ்ணன் பைக்கில் சென்றபோது கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். இதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்த ஹரிகிருஷ்ணன் இதுகுறித்து ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி பவானியை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த மதன்ராஜ், கூலிப்படையை சேர்ந்தவர்களான திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மணிகண்டன், விஜய், விக்னேஷ் உள்ளிட்ட 4 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ரகசிய காதலனோடு சந்தோஷமாக வாழ கூலிப்படையை ஏவி கணவனை கொலை செய்ய முயற்சித்த மனைவியின் இந்த செயல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.